Welcome to Namma Veetu Varieties. இன்றைக்கி இந்த வீடியோவில் மொச்சை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பொங்கலுக்கெலாம் வந்து எங்கள் வீட்டில் வந்து சாம்பார் வைக்க மாட்டாங்க, இந்த மொச்சை குழம்பு தான் வைப்பாங்க. எங்கள் அத்தை இது தான் செய்வாங்க. ஏன்னா பச்சரிசி சாப்பாடுக்கு இதை ஊற்றி சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா. ஃபஸ்ட்டு பச்சை மொச்சையோட கொஞ்சம் உப்பு பெருங்காயம் போட்டு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக மூணு துண்டு தேங்காய், ஒரு அஞ்சு பல் சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி இதை மிக்சியில் அடித்து எடுத்துக்கலாம். இதை வந்து நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம மொச்சையை மூணு விசில் வச்சு எடுத்தோம்னா அதோட இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிக்சி ஜாரை தண்ணி ஊற்றி கழுவி அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இந்த புளி தண்ணியும் இதோட சேர்த்துக்கலாம். இது கூட கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, நம்ம குழம்போட திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி மிளகாப்பொடி கா காரத்துக்கு ஏற்ற மாதிரியும் சேர்த்துக்கணும். நான் மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாப்பொடி, புளி குழம்புக்கு சேர்ப்போம்ல அந்த மிளகாப்பொடி சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எந்த குழம்பு வச்சாலும் அதில் முருங்கைக்காய் சேர்த்தோன்னா அதோட ஸ்மெல்லும் அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு ரெண்டு முருங்கைக்காய் இதோட சேர்த்துக்கிறேன். ரெண்டு கத்திரிக்காய் நல்லா பூச்சி இருக்கான்னு பார்த்துட்டு முழுசாக அப்படியே நாலாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு குக்கரை மூடி ஒரு விசில் தான் வைக்கிறேன். ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா நானே ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணிடுறேன். ஏன்னா கத்திரிக்காய் வந்து குழஞ்சிரும். அதனால் இப்போ நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை கொஞ்சமாக ஒரு வடைச்சட்டியில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சோம்பு, இந்த குழம்புக்கு சோம்பு தாளித்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, இதையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌனிஷாக வதங்கினா தான் இந்த குழம்பு வந்து தாளித்து ஊற்றும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துட்டு இந்த தாளிப்பை வந்து குழம்புல ஊற்றிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இறக்கணுன்னா நம்மளோட சூப்பரான குழம்பு ரெடி ஆயிரும். நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கனால குழம்பு வந்து சீக்கிரமாக கெட்டிப்பட ஆரம்பிக்கும். கொஞ்சம் தனியாகவே இறக்குனாவே போதுமானதாக இருக்கும். நான் இந்த குழம்பை வந்து தோசை இட்லிக்கும் வந்து சாப்பிடுவோம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் தோசைக்கு தான் இந்த குழம்பு வச்சுருக்காது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த குழம்பை ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.